அஸ்ஸலாமு அலைக்கும் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி வந்து ரெட் அவல் பால் கொழுக்கட்டை ரெசிபி தான் பார்க்க போகிறோம். நீங்கள் வந்து ரெட் அவல் இருந்ததுன்னா அதுவும் செய்யுங்க, இல்லைன்னா உங்கள்கிட்ட ஒயிட் கலர் அவல் இருந்தாலும் அதுலேயும் செய்யலாம். நீங்கள் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா என் வீடியோ லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். என் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்களாம் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃபேமிலி ஃப்ரெண்ட்ஸ்க்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு வந்து நான் ஒரு கப் அளவு ரெட்டு அவல் எடுத்திருக்கேன். இது வந்து ஒரு மிக்சர் ஜாரில் ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிட்டு நல்லா பவுட்ரு மாதிரி அரைச்சிக்கோங்க. பாருங்கள், நல்லா பவுட்ரு மாதிரி அரைச்சி எடுத்தாச்சு. இப்போ வந்து ஒரு கடாயில் நான் வந்து 1.5 கப் அளவு தண்ணி ஆட் பண்ணியிருக்கேன். அதில் ஒரு ஸ்பூன் அளவு நெய் ஆட் பண்ணிட்டு நல்லா கொதிக்க விடுங்க. இது நல்லா கொதித்து வரும்போது ஒரு சிட்டிகை உப்பு ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணிவிட்டு இப்போ வந்து நாம் அரைச்சி வச்ச அந்த பவுட்ரு இருக்கு இல்லையா, அந்த பவுட்ரு வந்து இதில் கொஞ்சம் கொஞ்சமாக ஆட் பண்ணிட்டு நல்லா கிளறிட்டே இருங்க. நல்லா கிளறி விட்டுட்டே இருந்தால் தான் கட்டி வராது, கட்டி இல்லாமல் நல்லா கிளறுங்க. கிளறிட்டு இது நல்லா தண்ணி வந்து நல்லா ட்ரை ஆகிடணும். அது வரைக்கும் நம்ம நல்லா குக் பண்ணிகிட்டே இருக்கலாம். இப்போது இதில் வந்து நான் வந்து பாதாம் பவுட்ரு வந்து ஒரு 2 ஸ்பூன் ஆட் பண்ணியிருக்கேன். நீங்கள் வந்து பாதாம் வந்து மிக்சர் ஜாரில் போட்டு கொர கொரப்பாக அரைச்சிட்டு அதுவும் இதில் ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணிட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிடுங்க. இந்த அவல் மாவில் நல்லா மிக்ஸ் பண்ணிடுங்க இந்த பாதாம் பவுடர். இது வந்து ஆற வச்சிடலாம், தனியாக வந்து ஆற வச்சிடலாம். இப்போ வந்து நான் வந்து ஒரு கடாயில் 1/2 லிட்டர் பால் வந்து நான் வந்து பாயில் பண்ணதுக்காக வச்சுருக்கேன். இப்போ வந்து இது ஆறிடுச்சு. இது வந்து ஒரு தடவை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். கையால் நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு நாம் வந்து இந்த மாதிரி ரவுண்ட் ரவுண்ட் ஷேப்பில் சின்ன சின்ன குட்டி குட்டி பாலாக ரெடி பண்ணிக்கலாம். நாம் பாருங்கள், இந்த மாதிரி நல்லா ரெடி ஆகிடணும். இந்த மாதிரி நல்லா ரவுண்டாக ஆகிற வரைக்கும் நாம் வந்து மாவு வந்து நல்லா பிசைஞ்சிக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி ரெடி பண்ணிவிட்டு எல்லாமே வச்சிடலாம். இப்போ வந்து இந்த பாயில் ஆன மில்கில் வந்து நான் வந்து ஒரு ஸ்பூன் அளவு ஏலக்காய் தூள் ஆட் பண்ணிக்கிறேன். பாருங்கள், ஏலக்காய் தூள் ஆட் பண்ணிக்கிட்டு அதுவும் வந்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இப்போது இதில் வந்து நான் 3/4 கப் அளவு வெல்லம் ஆட் பண்ணியிருக்கேன். வெல்லம் இல்லைன்னா நீங்கள் நாட்டு சர்க்கரையும் ஆட் பண்ணிக்கலாம். நான் வந்து வெல்லம் ஆட் பண்ணியிருக்கேன். வெல்லம் வந்து நல்லா மெல்ட் ஆகிற வரைக்கும் நல்லா குக் பண்ணிக்கோங்க. பாருங்கள், நல்லா மெல்ட் ஆகிடுச்சி, நல்லா குக் ஆகிடுச்சு இல்லையா? இப்போ இந்த ஸ்டேஜில் வந்து நாம் வந்து அந்த அவல் மாவு பால்ஸ் இருக்கு இல்லையா, அது வந்து இதில் ஒன் பை ஒன்னாக ஆட் பண்ணிக்கலாம்.
பாருங்கள், ஆட் பண்ணிட்டேன் எல்லாமே. இப்போ வந்து இது ஒரு கொதி வர வரைக்கும் நாம் வந்து அப்படியே வெயிட் பண்ணலாம். பாருங்கள், நல்லா கொதி வருது இல்லையா? இப்போ இந்த ஸ்டேஜில் வந்து ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு கொஞ்ச நேரம் இது அப்படியே வச்சுட்டு அப்புறமா சர்வ் பண்ணி பாருங்கள். நல்லா சூப்பராக டேஸ்டியான அவல் பால் கொழுக்கட்டை ரெடி ஆகிடுச்சி. உங்கள் வீட்டில் சாப்பிடாத குழந்தைங்க அப்படியே அவல் கொடுத்தா சாப்பிட மாட்டாங்க. இந்த மாதிரி செஞ்சு கொடுத்து பாருங்கள், சூப்பராக டேஸ்டியாக இருக்கும், ஹெல்த்தியானது கூட. உங்கள் பசங்களும் நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தனா என் வீடியோ லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். என் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.